நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் அரசியலமைப்பு பார்த்துட்ருக்குறோம், நடுவண் அரசு. ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம வந்து சபாநாயகர் மற்றும் வழக்கறிஞர், ஓகேவா, இதெல்லாம் பார்க்கலாம். சபாநாயகர் பாருங்கள், மக்களவை தலைமையேற்று நடத்துபவர் சபாநாயகர். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போது மக்களவை அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் எங்கே போவாங்க? மக்களவைக்கு போவாங்க. அப்போ அந்த மக்களவையை லீட் பண்ணக்கூடிய தலைவர் யாராக இருப்பார் அப்படின்னா அவர் வந்து சபாநாயகராக வந்து இருப்பார். அதே போல் மாநிலங்களவையை லீட் பண்ணக்கூடிய தலைவர் யாராக இருப்பார் அப்படின்னா அவங்கள சேர்மன் சொல்லுவாங்க. அதாவது வைஸ் பிரசிடென்ட், இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் இருக்கார் இல்லையா, துணை ஜனாதிபதி, அவர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா சேர்மனாக வந்து இருப்பார், தலைவராக வந்து இருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்குங்க. இப்போ இதில் பாருங்கள், நாடாளுமன்ற மக்களாட்சி, அவர் மக்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நாடாளுமன்ற மக்களாட்சியில் சபாநாயகரின் பதவி ஒரு முக்கிய இடத்தை வகிக்கிறது. ஓகேவா? ஏன் அப்படின்னா இப்போ ஒரு முதலமைச்சருக்கு ஒரு பிஎம்க்கு, அதாவது ஒரு பிஎம் இருக்கார் இல்லையா, அவர் முதற்கொண்டு சபாநாயகர் வரும்பொழுது எழுந்து நிற்பாங்க. மாமன்னன் படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அப்போ அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட் தான் அந்த சபாநாயகர் பதவி. அதை மக்களவையே தலைமை தாங்கக்கூடியது வந்து சபாநாயகர் தான். சபாநாயகரின் பதவி ஒரு முக்கிய இடத்தை வகிக்கிறது. மக்களவை கலைக்கப்பட்டாலும் புதிய சபாநாயகர் தேர்ந்தெடுக்கும் வரை அவர் பதவியில் நீடிப்பார். இப்போ ஒரு மக்களவை கலையுது அப்படின்னா அந்த அடுத்த கட்சி ஆட்சிக்கு வருவாங்க தெரியுமா? ஸோ அடுத்த மக்களவை கூடுற வரைக்கும் அவரே பதவியில் வந்து தொடரலாம். ஓகேங்களா? அதை தான் சொல்கிறாங்க. நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு கூட்டத்திற்கும் தலைமை வகிப்பவர். இப்போ ஒரு ஜாயின் சிட்டிங் நடக்குது அப்படின்னா அதை தான் கூட்டு கூட்டம்னு, கூட்டத்தொடர்னு சொல்லுவாங்க, ஜாயின் சிட்டிங்னு. அந்த ஜாயின் சிட்டிங்கில் மாநிலங்களவை மக்களவை ரெண்டு பேருமே கலந்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுதான். அப்போ அந்த மாதிரி நடக்கும்போது யார் அந்த ரெண்டு கூட்டத்துக்கும் தலைமை வகிக்கிறது யார் அப்படின்னா அங்கே வந்து துணை ஜனாதிபதி வந்து தலைமை வகிக்க மாட்டாங்க, சபாநாயகர் தான். அதை தான் இதில் சொல்கிறாங்க. அவர் ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார். இப்போ ஒரு மசோதா கொண்டு வராங்க அப்படின்னா அது நிதி மசோதாவா இல்லை சாதாரண மசோதாவா அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய பவர் யாருக்கு இருக்குது அப்படின்னா அது சபாநாயகருக்கு தான் இருக்குது. ஓகேவா? இப்போ ரீசெண்டாக என்ன மசோதா கொண்டு வந்தாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து இனிமேல் மசோதாவை கொண்டு உள்ளே தாக்கல் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதை வந்து சட்டமாக மாற்றுவாங்க. இப்போ என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் 12/12/2024 தேதியில் வந்து தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதோடைய கமிட்டி, அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இதை ஆராய்வதற்கான கமிட்டி யார் போட்டாங்க, யார் தலைமையில் போட்டாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியும். யார் இதற்கு முன்பு இருந்த குடியரசுத் தலைவராக இருந்தார் ராம்நாத் கோவிந்த், திரு ராம்நாத் கோவிந்த் அவருடைய தலைமையில் தான் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிற கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ அவருடைய பரிந்துரையின் பேரில் தான் அவர் வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிட்டார். ஸோ 12/12/2024 அன்னைக்கு தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க மக்களவையில். அதற்கப்புறம் இதை வந்து இது மசோதாவாக மாற்றி அதை வந்து சட்டமாக மாற்றுவாங்க. ஓகேவா? இன்னும் மசோதா வந்து நிறைவேற்றலை. ஸோ நிறைவேற்றின உடனே மசோதா நிறைவேறிடுச்சுன்னா அது சட்டமாக வந்து மாறிடும். ஓகேவா? அப்புறம் பாருங்கள், சபாநாயகர் பதவி காலியாக இருக்கும்போது அல்லது வருகை புரியாத போதும் துணை சபாநாயகர் மக்களவைக்கு தலைமை வகிப்பார். இப்போ சபாநாயகர் பதவி காலியாக இருக்குது, இல்லை அவர் வந்து அன்றைக்கி வரல அப்படின்னா யார் துணை சபாநாயகர்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் தான் மக்களவைக்கு தலைமை தாங்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நாடாளுமன்ற அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள். ஓகேவா? இது எப்படி இருக்கும்? இந்திய நாடாளுமன்றம் சட்டம் இயற்றுதல், நிர்வாகத்தினை மேற்பார்வையிடுதல், வரவு செலவு திட்டத்தினை நிறைவேற்றுதல். இந்திய நாடாளுமன்றம் வந்து என்ன பண்ணுதான்? சட்டம் இயற்றும், நிர்வாகத்தை மேற்பார்வையிடும், வரவு செலவு கணக்கை வந்து திட்டத்தை வந்து நிறைவேற்றும். அடுத்து வந்து பொதுமக்கள் குறைகளை போக்குது. அடுத்து மேலும் வளர்ச்சி திட்டங்கள், சர்வதேச உறவுகள், உள்நாட்டு கொள்கைகள் போன்றவற்றைகளை விவாதித்தல் என பல பணிகளை செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நாடாளுமன்றம் குடியரசுத் தலைவர் மீதான அரசியல் குற்றச்சாட்டுகளை, அதாவது இம்பீச்மெண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் அரசியல் குற்றச்சாட்டு. அப்படி இந்த அரசியல் குற்றச்சாட்டை விசாரிக்கவும் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், தலைமை தேர்தல் ஆணையர், தலைமை கணக்கு தணிக்கையாளர், சிஏஜின்னு சொல்லுவாங்க, கம்ப்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதான் சிஏஜி, தலைமை தணிக்கையாளர், கணக்கு தணிக்கையாளர் ஆகியோரை அரசியலமைப்பு சட்ட விதிமுறையின்படி பதவி நீக்கம் செய்யவும் அதிகாரம் பெற்றுள்ளது. இப்போ நாடாளுமன்றத்துக்கு யார் யார் பாருங்க, உச்ச நீதிமன்ற, உயர்நீதிமன்ற நீதிபதிகள், தலைமை தேர்தல் ஆணையர், தலைமை கணக்கு தணிக்கையாளர், இவங்க எல்லாத்தையுமே பதவி நீக்கம் செய்யக்கூடியதற்கான அதிகாரம் சட்டப்படி அந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா அந்த நாடாளுமன்றத்தில் இருக்குது. அடுத்து பாருங்க, மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைத்தல் நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் உண்டு. இது வந்து நிறைய தடவை கேட்டிருக்கிறாங்க. இப்போ ஒரு பார்டர் இருக்குது, ஓகேவா? இல்லை அதான் மாநிலங்கள் இருக்கு இல்லையா, இப்போ தமிழ்நாடு, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, அந்த மாதிரி இல்லை எந்த ஸ்டேட்னாலும் எடுத்துங்க, அந்த பார்டர்ஸை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு கேட்பாங்க. இது ஒரு ஓல்டு கொஷினும் கூட, பிரசிடெண்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து லோக்சபா, ராஜ்யசபான்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யாருக்கு அப்படின்னா இந்த நாடாளுமன்றத்திற்கே இந்த அதிகாரம் இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் வந்து சொல்லணும். ஓகேவா? இது வந்து ஒரு ஓல்டு கொஷினும் கூட. நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணி தான் அந்த மாதிரி இது கொண்டு வந்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா பார்டர்ஸ் எல்லாமே மாற்ற முடியும்.
இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர் இவங்களை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அட்டர்னி ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு இல்லைன்னா ஒரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய உயர்ந்த சட்ட அதிகாரி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அட்வொகேட் ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவங்க என்ன வித்தியாசம் அப்படின்னா என்ன அப்படின்னு இவங்க யாருன்னா அட்டர்னி ஜெனரல் அப்படிங்கிறவங்க அரசின் சார்பாக வாதாடக்கூடிய ஒரு வழக்கறிஞர், உயர்ந்த இந்தியாவிலே நீதிபதிக்கு அடுத்து, அதாவது சட்ட அதிகாரி, உயர்ந்த சட்ட அதிகாரி இவர் தான். அவ்வளோ பெரிய ஒரு ஜட்ஜுக்கு உண்டான மரியாதை இவருக்கு வந்து கிடைக்கும். இவங்க வந்து இப்போ ஒரு கவர்மெண்ட் ஒரு கேஸில் இன்வால்வ் ஆகுது, இல்லை கவர்மெண்ட் மேலேயே ஒரு கேஸ் போடுறாங்க அப்படின்னா இவங்க தான் வாதாடுவாங்க அந்த கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக. அதே போல் தான் தமிழ்நாடாக இருக்கட்டும் இல்லை எந்த ஸ்டேட்டாக இருக்கட்டும் அட்வொகேட் ஜெனரல்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த சட்ட அதிகாரி அவங்க இப்போ ஒரு கேஸ் நடக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எதிராக அப்படின்னா ஸோ இவர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா அங்கே வந்து வாதாடுவார். ஓகேவா, அவர் தான் அட்வொகேட் ஜெனரல். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அட்டர்னி ஜெனரல், இந்திய தலைமை வழக்கறிஞர். இவருடைய சட்டப்பிரிவு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போது அட்டர்னி ஜெனரலை பற்றி பேசக்கூடிய ஆர்டிக்கிள் என்ன, 76. இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமிக்க வழிவகை செய்கிறது. இவர் நாட்டின் உயர்ந்த சட்ட அதிகாரி ஆவார். இவர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். ஓகேவா, இப்போ இவர் யாரால் நியமிக்கப்படுறாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் இவரையும் நியமிக்கிறார். உச்சநீதிமன்ற நீதிபதியாக தேவையான தகுதிகள் இவரும் கொண்டிருக்க வேண்டும். ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியாக என்னென்ன தகுதி இருக்கணுமோ அந்த தகுதிகள் எல்லாமே இவருக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இவர் சட்ட அதிகாரி ஆக முடியும். அவர் எந்த நேரத்திலும் குடியரசுத் தலைவரால் பதவியிலிருந்து அகற்றப்படலாம் அல்லது அவர் குடியரசுத் தலைவருக்கு பதவி விலகல் கடிதத்தை அளித்து பதவி விலகலாம். ஒன்று, இவர் குடியரசுத் தலைவர்கிட்ட நான் ரிசைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணலாம், ராஜினாமா கடிதத்தை கொடுத்து. இல்லை அப்படின்னா குடியரசுத் தலைவர் நீக்கணும்னு நினச்சாருன்னா அது எந்த டயத்தில் வேணாலும் நீக்கலாம். ஓகேவா. இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞரின் அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள். அவங்களுக்கு என்னென்னலாம் அதிகாரம் இருக்குது, செயல்பாடுகள் இருக்குது அப்படின்னா, இவர் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்ட சட்ட விவகாரங்கள் மீது இந்திய அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்குகிறார். இப்போ இந்தியா கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, இப்போ கவர்மெண்ட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, ஆலோசனை வழங்குவாங்க. இந்தியாவில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்காடும் உரிமை இவருக்கு உண்டு. எந்த ஒரு நீதிமன்றத்திற்னாலும் சரி இவர் போய் என்ன பண்ணலாம், வழக்காடலாம், வாதாடலாம். சரியா, அதுதான் அதில் சொல்கிறாங்க. நாடாளுமன்ற இரு அவைகளின் செயல்முறைகளிலும் பேசுவதற்கும் பங்கு கொள்வதற்கும் இவருக்கு உரிமை உண்டு. இப்போ நாடாளுமன்றம் இருக்குன்னா இப்போ ரெண்டு நாடாளுமன்றம் இரு அவை இருக்கு இல்லையா, லோக்சபா ராஜ்யசபா. ஸோ அந்த ரெண்டுலேயுமே இவர் கலந்துக்கிறவும் அதில் வந்து பேசுவதற்கும் முழு அதிகாரம் வந்து இவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், நாடாளுமன்றத்தின் இரவின் கூட்டத்திலோ அல்லது எந்த ஒரு கூட்டுக்குழு கூட்டத்திலோ வாக்களிக்கும் உரிமை இன்றி உறுப்பினராக இவர் இடம்பெறுவார். அதாவது இவரால் அந்த வந்து வாக்களிக்க மட்டும்தான் முடியாதே தவிர இந்த ஜாயிண்ட் சிட்டிங்லையும் சரி இல்லை ரெண்டு கூட்டத்துலையும் சரி, ஓகேவா, மற்றபடி இதில் வந்து ஒரு உறுப்பினராக இருக்கிறதுக்கான தகுதி வந்து இவருக்கு இருக்குது. அதுதான் இதில் சொல்கிறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் சட்ட விலக்களிப்பையும் இவரும் பெறுகிறார். ஓகேவா? அப்போ வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்களே எம்பிஸ், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகையும் இவருக்கும் கிடைக்கும், சட்ட விலக்களிப்புகளையும் இவர் பெறுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள் நீதித்துறை. ஸோ நீதித்துறை அப்படிங்கிற டாப்பிக்கை வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு எதிலும் இதில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உடனடியாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அதுக்கு உண்டான சொல்யூஷன் வந்து நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.